நம்முடைய ஜனாதிபதி அவர்களிடமிருந்து நல்லாசிரியர் விருது பெற்ற நம் ஆர் எஸ் முரளிதரன் அவர்களுக்கு பாராட்டு விழா மதுரையில் நடைபெற்றது. இந்த விழா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையன்று மதுரை காமராஜர் சாலையில் உள்ள ப்ளூ ஹெவன்ஸ் அரங்கத்தில் நடைபெற்றது. அனைவருக்கும் வணக்கம். நான் எடிட்டர் எஸ் ராம் ஈஸ்வர் லால். என்னுடைய பத்திரிகை துறை குருநாதர் சோ ராமசாமி அவர்கள். என்னுடைய எடிட்டிங் குருநாதர் film director S S Devadas. வெள்ளிப்பெண் படம் அவருடைய முதல் படம். அவருடைய குருநாதர் இயக்குனர் ஏ பீம்சிங். ஜனாதிபதி விருது பெற்ற குருநாதர்கள் எனக்கு குருநாதர்களாக இருக்கும் மகிழ்ச்சியில் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆர் எஸ் முரளிதரன் அவர்களை வாழ்த்துவதில் நானும் நம் சமூகமும் நாம் அனைவரும் பெருமைப்படுகிறோம். பல மாணவர்களை உருவாக்க இவரை போன்ற நல்லாசிரியர்கள் மிக முக்கியமான அடித்தளம். அந்த வகையில் மேடம் சொன்ன மாதிரி பன்னெண்டாயிரம் மாணவர்களை அவர் தன்னுடைய தொடர்பில் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று. இது போன்ற ஒரு உறவுகள் தான் நல்ல மாணவர்களை உருவாக்கி, நல்ல சமுத சமூகத்தை உருவாக்கி, சமுதாயத்தை உருவாக்கி, நம் நாட்டை உருவாக்கி இன்று இந்தியா உலக அளவில் பேசப்படும் அளவிற்கு நம்முடைய மாணவர்கள் முக்கியமான காரணம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.